பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். தடை செய்யப்பட்ட வியாபார முறைகளில், பரிவர்த்தனைகளில் ஒன்று அந்நஜிஷ். அந்நஜிஷ் அப்படின்னு சொன்னா வாங்கும் நோக்கமே இல்லாமல் ஒரு பொருளுடைய விலையை உயர்த்துவது. ஏலம் நடக்கும்போது இது நடக்கும். மிக முக்கியமா ஏலத்தின் அமைப்புல நிறைய பேர் செய்யக்கூடிய ஒன்று இது. அதாவது தனக்கு பிடிக்காதவங்களுடைய அவங்களுடைய வியாபாரத்தில் அவங்களுக்கு இடையூறு செய்யவும், அவங்க பொருளை வாங்கும் போது அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுமனே அந்த ரேட்டை கூட்டி கேட்கறது. அப்போ அவருக்கு தேவைன்னு வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காருன்னு வைங்க, அவர் இவருடைய ரேட்டை விட தான் கூட்டி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். இவருக்கு தெரியும் எப்படி தான் அவனுக்கு வேணும், அவன் ரேட்டை கூட்டி தான் கேட்பான். அப்போ அதுக்காகவே அந்த ஒரு கெட்ட நோக்கத்தோடு விலையை உயர்த்துவது. ஆனால் இந்த நஜிஷுங்கிறது வெறும் இதை மட்டும் குறிப்பிடாது. ஒரு வியாபாரிக்காக இருக்கட்டும் அல்லது வாங்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளராக இருக்கட்டும், ரெண்டு பேர்ல யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதற்காக ஒருவர் விலையை கூட்டினாலும் குறைத்தாலும், எப்படி குறைக்கிறதுங்கிறது வியாபாரிக்கு பாதிப்பு வரணும்னா அந்த விலையை குறைச்சு அதன் மூலமா அவருக்கு ஒரு பாதிப்பு வரட்டும்னு பண்றது. ஆனா நஜிஷ்ல வந்து சில நுட்பமான தில்லுமுள்ளுகள் இருக்கு இல்லையா, இந்த விலையின் அடிப்படையில் தில்லுமுள்ளுகள் நிறைய செய்கிறது. அது வாடிக்கையாளருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரிக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, அந்த நஜிஷ்ங்கிற இந்த நோக்கத்தோடு பொருளின் விலையிலே தில்லுமுள்ளு செய்கிற நோக்கத்தோடு ஒருவர் வாங்காத ஒருத்தர் செய்கிற வேலை இருக்குது இல்லையா, அதுதான் நஜிஷ். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா குறிப்பிடுறாங்க, நீங்கள் ஒரு பொருளை விற்பதற்காக மக்களின் பார்வையில் வைக்கிறீர்கள். அப்போது ஒரு மனிதன் வந்து அந்த பொருளின் விற்பனைக்கான விலையை உயர்த்துகிறார். ஏலம் விடுறீங்க, அதனுடைய விலையை அவர் உயர்த்துறார். ஆனால் அவருக்கு அந்த பொருளை வாங்க வேண்டும் என்கிற எண்ணமே இல்லை, அவருடைய நோக்கம் அது அல்ல. மாறா அங்கே வாங்குபவர்களை ஏமாற்றக்கூடிய நோக்கத்தோடு இவர் அதனுடைய விலையை உயர்த்த விரும்புகிறார். விற்பனையாளரிடம் ஒப்புதல் பெற்று செய்தாலும் சரி, அந்த விற்கக்கூடியவருடைய ஒப்புதல் இல்லாமல் செய்தாலும் சரி, இது ஹராம். இதுதான் அந்நஜிஷ் என்று சொல்றாங்க. சில சமயங்களில் விற்பனையாளரே நீ கொஞ்சம் கூட்டி சொல்லு, நீயும் வந்துரு, நம்ம விற்கணும், ஒரு கூட்டு சதி இருக்கும் அங்க, கூட்டு களவாணித்தனம். அதாவது வெளியில காட்டினா பார்த்தா இவர் விற்பனையாளராக தெரிவார், மற்றவங்கெல்லாம் வாங்குறவரை போல முன்னாடி இருப்பாங்க. ஆனா அந்த கூட்டத்திலேயே ஒரு 4 பேர் நிற்பான். அவனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, அவனுக்கும் இந்த விற்பனையாளருக்கு ஒரு கமிஷன் கூட இருக்கும். நீ இவ்வளவு பேசி இந்த அளவுக்கு விலையை ஏற்றி விட்டேன்னா உனக்கு நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொருளின் விலையை இந்த தான் விரும்பக்கூடிய விலையில விற்கணுங்கிறதுக்காக வாங்கக்கூடியவரை ஏமாற்றுகிற இந்த திட்டத்தை முன்னாடி பின்னாடி திரைமறைவுல போட்டுக்கிட்டு செய்யறது இருக்கு இல்லையா, இந்த வியாபார முறை இருக்குது. இது அந்நஜிஷ், இது ஒரு ஹராம். ஏன் ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இந்த மாதிரியான செயலில் ஈடுபடக்கூடியவர், அதாவது வாங்கும் நோக்கமே இல்லாம விலையை உயர்த்தக்கூடியவர், இவர் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்து அல்லாஹ் தடுத்த தூதர் தடுத்த ஒரு தடை செய்த காரியத்தை செய்கிறார். இவருக்கு பெயர் அந்நாஜிஷ். நஜிஷ் மூலமாக வியாபாரத்திலே இறங்கக்கூடியவர் அவர் ஒரு நாஜிஷ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனின் நஜிஷ். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், இப்னு உமர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசடித்தனமாக ஏலம் விடுவதை தடை செய்தார்கள். ஏலம் விடும்போது மோசடித்தனம் பண்றது அது அந்நஜிஷ். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா 2142வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. எனவே பொருளின் மீது ஆசையோ தேவையோ இல்லாத ஒருவர் ஏலத்தில் பங்கேற்கவே கூடாது. அவருக்கு தேவையில்லை, அவர் ஏன் ஏலத்துல போய் வாய் திறக்கிறார், எதற்காக ரேட்டு கேட்கிறார்? இவருக்கு நோக்கம் அது இல்லை, இவர் வாங்குறதுன்னு முடிவு இல்லைல்ல, ஏன் போற, எதுக்கு அங்க நின்றுட்டு தேவையில்லாம ஃபித்னா பண்ற, எதுக்கு அங்க வந்து மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துற? அப்போ உன்னுடைய நோக்கம் கெட்டது. மற்றவங்க பாதிக்கப்படணுங்கிறதும் விற்கக்கூடியவற்றை உனக்கு ஒரு ஒப்பந்தம் வேற செய்துட்டு இந்த நோக்கத்துல நீ இப்படி கேளுங்கிறதுனா இது ஒரு மிகப்பெரிய சதி. அப்போ சதியின் நோக்கம் இருந்தாலும் சரி, சதி நோக்கம்ங்கிறது விற்பனையாளருக்கு லாபத்தை கொடுக்கிற நோக்கம் இருந்தாலும் சரி, வாடிக்கையாளருக்கு நஷ்டத்தையும் அவனுக்கு மோசடித்தனத்தையும் செய்யக்கூடிய நோக்கம் இருந்தாலும் சரி, இது ஹராமானது. ஆகவே அவர் ஏலம் எடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியத்தில் கூட அவர் கேட்கக்கூடாது. அதற்கு பதிலாக அவர் அந்த பொருளை உண்மையிலேயே விரும்பும் வாடிக்கையாளர் விருப்பத்தில் விட்டுவிட வேண்டும். அதெல்லாம் வாடிக்கையாளர் வேணுங்கிற ஒரு நோக்கம் உள்ளவர் கேட்கட்டும். அவர் கேட்கும்போது ஏலம் விட்டவருக்கு அவர் விற்கணும்னு நோக்கம் இருந்துச்சுன்னா அவருக்கும் அதில் லாபம் இருக்குன்னு தான் அவர் கொடுக்க போறார். இல்லைன்னா சரியான ரேட்டு வரலைன்னு சொல்லிட்டு என்ன செய்வார், அவர் ரத்து செய்திருவார். தன்னால் முடியல அந்த ரேட்டு, யாருக்கு சரியான ரேட்டே கேட்கல. ஏன்னா ஒரு ஏலம் விடும்போது பொதுவாகவே அந்த ரேட்டை வந்து முதல்ல குறைச்சி ஆரம்பிப்பாங்க, ஒரு சின்ன ரேட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு பொருள் 10,000 ரூபாய்க்கு விற்கப்பட தகுதியானதுன்னா அவங்க வந்து ஆரம்பிக்கும் போது 5,000 ரூபாய் ஆரம்பிப்பாங்க.
அப்போ கேட்குறவங்க அப்படி கேட்டுட்டே வரும்போது சில நேரத்தில் 10,000 ரூபாய்க்கு விற்கிறது தான், ஆனால் கடைசியில் அது கேட்கப்பட்டது கடைசியில் 9,000 வந்து நின்றுருக்குன்னா அவர் பார்ப்பாரு, 10,000 ரூபாய்க்கு விற்க முடியுமா தெரியல, பேச 9,000 ரூபா, சரி தான் வாங்கினது ஒரு 8,000 ரூபாய்க்கு வாங்கினது இல்லை 7,000 ரூபாய்க்கு வாங்கினது, தனக்கு ஒரு 1,000 ரூபா லாபம் இருக்கணும் அப்படி ஏதோ ஒரு திட்டம் வச்சிருந்தாருன்னா அவர் ஒரு லிமிட் வச்சிருப்பார், இந்த ரேட் வந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு, இந்த ரேட்டு எனக்கு குறைந்தபட்ச லாபம் இருக்கணும், இந்த லாபம் எனக்கு இல்லை, எனக்கு நஷ்டத்தில் எப்படி நான் விற்க முடியும்னு அவர் நினைப்பார் இல்லையா? அப்போ கேட்குறவங்க வந்து ரொம்ப மட்ட ரேட்டுக்கு 5,000 ரூபா இவர் சொன்ன உடனே 5,001 ரூபா அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, இவருக்கு வயிறு எரியும், இவன் ஒருத்தர் வேணும்னே செய்யறான் அப்படின்னு. இன்னொருத்தர் 5,002 ரூபா அப்படின்னு நடக்குமா பாப்பாரு. ஒருத்தர் கடைசியில் எல்லாம் அங்கே இருக்கிற 50 பேர் தான் 5,050 ரூபா வந்து ஒருத்தர்ண்டா இவரு விற்பாரு, இது கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பொருள் எடுத்துட்டு போயிடுவார். என்னால் விற்க முடியாதுங்க, நான் வாங்கின ரேட்டை இது இல்லையே, நான் எப்படி எனக்கு நஷ்டம் தான் வரும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அங்க வந்து விற்பனையாளர் முடிவு செய்வார், வாங்குறவங்களும் விற்பனை செய்யறவங்களும் அவங்க முடிவு பண்ணட்டும், அவங்களுக்கு எது செட் ஆகுதா இல்லையான்ட்டு அந்த இடத்துல அந்த பரிமாற்றத்தை அந்த இடத்தில் அவங்க முடிவு செய்வாங்க. அப்போ வாங்க நோக்கமே இல்லாம ஒருத்தன் போய் விலையை கேட்கறது இருக்குது, அது ஏமாற்றக்கூடிய மோசடித்தனம் அப்படின்ட்டு இங்க குறிப்பிடுறாங்க ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா. அப்போ உண்மையிலேயே விரும்பக்கூடியவர்கள் அந்த பொருளை வாங்குவதற்கு அவங்க விலை கேட்பதற்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். அதில் ஒருவர் நோக்கம் இல்லாமல் போய் விலையை சொல்லி கேட்டு அதில் வேண்டும்னே அதனுடைய விலையை உயர்த்தி அதன் மூலமாக வாங்குறவர் அந்த பொருளுக்கான விலையை, அந்த பொருளுக்கான விலை வந்து இந்த தரத்துக்கு இதுதான் விலைன்னு இருக்குன்னு வைங்க. சில சமயங்கள் இவர் கேட்டிருப்பாரு, இந்த பொருளுடைய விலை இவர் உயர்த்தி விட்டதுனால முதல்ல இவர் வாங்க முடியாமல் போயிடலாம். ஆனா அந்த தரம் அது இல்லை, வாங்க முடியாம போயிடலாம். இல்லை இவர் உயர்த்தி விட்டுட்டு இன்னொருத்தர் கொஞ்சம் ஏமாந்துருப்பாரு, அவருக்கு தேவை நினைச்சிருப்பாரு, ஆனா அவருக்கு அவருடைய பொருளுடைய சரியான ரேட் தெரிஞ்சிருக்காது. என்ன செய்திருப்பாரு அவர் வந்து, சரி இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவர் சொல்றதை விட இன்னும் 500 ரூபா சேர்த்து கேட்டிருப்பாரு. கேட்டோன்னே என்ன ஆகும், கடைசியில யாரும் மற்றவங்க யாரும் அமைதியா இருப்பாங்க, இந்த பொருள் இந்த தரம் இல்லை, நம்ம வாங்கக்கூடாது, இதை விட கம்மியான இது வந்து அந்த தரத்துக்குரியதே இல்லை, நம்ம எப்படி அந்த ரேட்டை கொடுக்க முடியும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க இன்னும் 500 கூட்டி கேட்க மாட்டாங்க. அப்ப அமைதியா இருக்கும்போது இந்த நடுவுல ஒரு சைத்தான் வந்து என்ன செய்து ரேட்டை ஏற்றி விட்டான் இல்லையா, அதன் காரணமா இன்னொருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பார். அவர் தேவை அவருக்கு தெரியாமல் என்ன செய்வார், அந்த பொருளை அந்த ரேட்டு சொல்லி வாங்கிட்டு போயிடுவார். பிறகு தெரியும் அவருக்கு இந்த பொருளை. அப்ப இவங்களே சொல்லுவாங்க, என்ன ஏப்பா அந்த பொருள் நாங்கள் ஏன் தெரியுமா கேட்கல, அவ்வளோ அந்த ரேட்டே வராது, அது ஏன் உனக்கு தெரியாதா, நீ எதுக்கு அவன் சொன்னான்னு சொல்லிட்டு நீயும் வந்து அதை விட 500 ரூபா ஏற்றி விட்ட ரேட்டு, இப்போ பாதிக்கப்பட்டது நீ தான் அப்படின்னு. ஆனால் பாதிப்பு காரணமாக இருக்கிற சைத்தான் யாருன்னு கேட்டால் அந்த நடுவில் ஒருத்தன் இருக்கிறான் பாரு, வாங்குற நோக்கமே இல்லாமல் ஏற்றி விட்டவன் அவன் தான். அப்போ இந்த மாதிரி செய்யறது மார்க்கத்தில் ஹராம். ஒருவேளை ஒரு நபர் விற்பனையாளருக்கு உதவ விரும்பலாம், அவர் விற்பனையாளர் அனுதாபம் கொள்ளலாம். எனவே விற்பனையாளரின் கருத்துக்கு ஏற்ப அவருக்கு உதவுவதற்காக அவர் பொருளின் விலையை ஏற்றி ஏலம் விடுகிறார். அல்லது ஒருவேளை விற்பனையாளர் தனது கூட்டாளிகளின் குழுவோடு மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக விற்கப்படும் பொருளை சுற்றி ஒரு கூட்டத்தை உருவாக்க ஒப்புக்கொள்ளலாம். இப்படிலாம் இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு செயல்களும் என்ன, விற்கிறவர் மேல அனுதாபம், அந்த அவனுக்கு கொஞ்சம் நல்ல லாபம் கிடைக்கணும், கொஞ்சம் அப்படி ரேட்டை ஏற்றி விட்டலாம், என் மச்சான் தான், அங்கே நிற்கிறவங்களுக்கு தெரியா போதும் என் மச்சான்னு, நான் தான் ஏற்றி விட்டேன், போய் அவன்கிட்ட சொன்னேன், டேய் மச்சான் உனக்கா நான் ஏற்றி விட்டேன்டா அப்படின்னு. ரொம்ப நல்ல காரியம் பண்ணுடா, இல்லாட்டி அந்த ரேட்ல நின்றுருப்பாங்க, நீ இந்த ரேட்டை சொன்ன பிறகுதான் இன்னொருத்தர் கேட்டாரு, எனக்கு அந்த லாபம் கிடைச்சிச்சு. இந்த நோக்கம் இருந்தாலும் ஹராம் தான். என்ன மச்சான் மாமாங்கிறதுக்காக செய்தாலும் ஹராம் தான். அல்லது ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்துங்க, நீங்க வாங்கவெல்லாம் வேணாங்க, இவரு சொல்லி வச்சுறாரு மச்சான்ட்ட மாமா தெரிஞ்சவங்ககிட்டலாம் நண்பர்கிட்ட, ஏய் நீ சும்மா வந்து கூட்டத்தை நில்லுடா போதும் அப்படிம்பாரு. இது பாருங்க, இது வேற மாதிரி கேரக்டர். இது வாய் திறந்து கம்முன்னு நிற்கும். இந்த கேரக்டர் என்ன, இவர் கேட்க மாட்டாரு. அந்த கூட்டத்தை பார்த்து இந்த கேட்கிறவருக்கு யாரோ அதிகமா சொல்லிடுவோம், யாரோ இதை விட கூட்டி கேட்டுருவாங்களோ, அப்ப நம்ம இன்னும் சொல்லிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைப்பாரு. இவர் முதல்ல நினைச்சிருப்பாரு அந்த பொருளை வந்து 2000 ரூபாய்க்கு சொல்லலாம்னு நினைச்சிருப்பாரு. நிறைய கூட்டம் அதிகமா, டிமாண்ட் அதிகமோ, பேசாம என்ன செய்யலாம், சட்டுன்னு நம்ம பாஞ்சிடலாமா, ஆமா பேசாம இந்த கொஞ்சம் கொஞ்சமா 2000ல இருந்து 2100, 300, 500லாம் வேணாம், 4000 அப்படின்றவாரு. ஏன்னா அங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு இவருக்கு ஒரு பயம் வந்திருக்கும். இவருக்கு வேணும் அந்த பொருள். இவர் என்ன செய்திருவாரு, அந்த கூட்டம் இவருக்கு உதவுவா அல்லது அந்த கூட்டத்துல 4 பேரை ஏமாத்துறக்கா ஒருத்தன் வந்து ஒரு 4 பேர் டே வாடா நம்ம போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டா நின்றுக்குவாங்க. சும்மா எல்லாம் நின்றுக்குவாங்க, எல்லாம் கூட்டம், ஏ பெரிய டிமாண்டு, அந்த கூட்டத்தை பாரு, உடனே அங்க எல்லாரும் வந்து அப்படி வாங்கலாமா பொருளை வாங்கலாமா அப்படி அப்படி வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க, என்னங்க என்னங்க இவ்வளவு கூட்டமா இருக்குதுங்க அப்படின்னு. அந்த கூட்டத்தை பார்த்தோடனே அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியா பதட்டம் வந்துடும். அப்ப விற்கிறவரும் ரொம்ப தெம்பா பேசுவார், ஏய் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார். அவர் ஏழை வரணும் அப்படிம்பாரு. அப்ப அந்த ஏலத்துடைய தொனி எல்லாமே மாறும். யதார்த்தமாகவே வந்து ஏலம் சும்மா 4 பேர் 2 பேர் தான் இருக்காங்க, என்னங்க இது எப்படிங்க நான் ஏலம் விடுறேன், 2 பேர் இருந்து நான் எப்படி ஏவணும்னு நினைப்பாரு. இதே 2 பேருக்கு போல 50 பேர் இருந்தா அவருக்கு ரொம்ப உற்சாகம், இன்னைக்கு சரியான ரேட்டு போகுது, இங்கே இருக்கிற 50 பேர் முட்டிக்க போறாங்க பாருங்க அப்படின்னு இருப்பார். அப்போ தேவையில்லாத ஃபித்னா உருவாக்குற நோக்கம் இது, அந்நஜிஸ்ல வரக்கூடிய இந்த நோக்கம். ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒருத்தன் கேட்காமலே நின்றுகிட்டு இருக்கிறதுக்கு நோக்கத்துல நின்றா கூட காட்டணுங்கிற அங்க தேவையில்லாத ஃபித்னா பண்றதுதானே இது. இதுவும் நஜிஷ் நோக்கத்தோடு உள்ள பிரச்சனை இது. அப்போ வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறது, ஒரு சித்திரத்தை உருவாக்குறது, அந்த இடத்துல அந்த பொருளுக்கு ரொம்ப விலை அதிகம், அது ஏலத்துல பெரிய ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்து. அப்ப இந்த இரண்டு செயல்களும் நஜிஷில் உள்ளதாகத்தான் கருதப்படும். ஆகவே இந்த இரண்டுமே ஹராம் தான் அப்படிங்கிறாங்க ஷேக் ஃபௌசான். அதாவது உலமாவுடைய நூல்களை, அவங்களுடைய கல்வி அமர்வுகளை, அவங்களுடைய பேச்சுக்கள் இருந்து மார்க்கத்தை அவங்க கற்றக்கூடிய ஃபிக்குகளை இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை நம்ம படிக்கும்போது தெரியும், கல்வி எடுக்கப்பட வேண்டியது நம்முடைய மூத்த உலமாக்களிடமிருந்து. எப்போ நாம் அதை பற்றி தெளிவில்லாமல் இருக்கிறோமோ, சட்டங்கள்ல இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை வந்து பிரிச்சறியறதுக்கு நம்ம பக்குவம் இல்லாமல் ஆயிடுறோமோ, அப்போ என்ன ஆகும்னு கேட்டால், நமக்கு மன இச்சைக்கு, நமக்கு மைண்டுக்கு மண்டைக்கு எதெல்லாம் சரின்றதோ அந்த மாதிரி மார்க்கன்னு ஒன்று யாரோ ஒன்று இவர் சொன்னால் அவர் சொன்னால் எடுத்துருவோம். அப்படி எடுக்கக்கூடாது. அவை இந்த மாதிரி மூத்த அறிஞர்கள் ஷேக் சாலி அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா இந்த மாதிரியான கல்வியில் மூத்தவரிடமிருந்து தான் மார்க்கத்தின் அவர்களும் ரப்பானியூன்கள், ரப்பானிகள். ரப்பானிகள்னா மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கும் போது சிறிய விஷயத்திலிருந்து அடுத்து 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 இதையும் தெரிந்து கொள், இதையும் தெரிந்து கொள்ளணும், அடுத்தடுத்து நம்முடைய தேவையை உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி நுட்பமான சில விஷயங்களை நமக்கு கொடுத்து அதிலே நம்மை எச்சரிக்கை செய்வார்கள். அப்ப ஏலம் விடுற இடத்துல தேவையில்லாம போயெல்லாம் நிற்கக்கூடாது. உங்களுக்கு அந்த பொருள் பார்க்குறீங்க, இந்த பொருள் எனக்கு தேவையில்லை, கிளம்பி வந்துடணும். இந்த பொருள் தேவையில்லை, எதுக்கு தேவையில்லாமல் அங்கே இருக்கிறவங்களை ஃபித்னா நம்ம பண்ண, அதில் நம்மால் வந்து 4 பேர் ஃபித்னாவுக்கு ஆளாக வேணாம். இந்த பொருள் எனக்கு தேவையில்லையா, ஓகே, இது எனக்கு அவசியம் இல்லை, நான் கிளம்பி வந்துட்டேன், அவ்வளோதான். இதுதான் ஒரு முஸ்லீம் கடைபிடிக்க வேண்டிய அதபு, ஒழுக்கம். இது ஒரு ஒழுக்கம். தன்னால் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் முஸ்லீம். அப்ப இந்த ஒழுக்கத்தை ஏலம் விடுகிற இடத்தில் கூட கவனத்தில் கொள்ளக்கூடியவன் தான் முஸ்லீம். ஆகவே தனக்கு அந்த பொருள் தேவையில்லை என்றால், தனக்கு அந்த பொருள் தேவை இருந்தும் அதனுடைய விலையை கேட்பதில் தன்னுடைய எல்லை முடிந்து விட்டது என்றால், இனிமேல் நான் கேட்க போறது இல்லைன்னா கிளம்பிட வேண்டியதுதான். இனிமேல் நான் கேட்க போறது எனக்கு தேவைப்படாது, எனக்கு இதுக்கு மேலே ரேட்டு போகும் போல தெரியுது, நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை, அல்லது அது என்ன வாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, முடிந்து விட்டது, எனக்கு சக்தி இல்லைன்னா எதுக்கு நான் டைம் பாஸ் பண்ணணும் அங்கே இருந்துக்கிட்டு. அப்போ அந்த மாதிரி தான் நினைக்கணும். முஸ்லீம்களை ஏமாற்றுகின்ற ஒரு வழியாக, பணத்தை அநியாயமாக பறிப்பதற்கான ஒரு வழியாக நஜிஷ் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அது மார்க்க அறிஞர்கள் ஹராமாக்கி இருக்கிறார்கள். ஃபிக்ஹ் அறிஞர்கள், ஃபுகஹா என்று சொன்னால் மார்க்க சட்டங்களை விளக்கக்கூடிய நுட்பமான கல்வி அறிவுள்ள புரிதல் உள்ள அறிஞர்கள் அர்த்தம். ஃபகீஹ் அதுதான் ஃபகீஹ்கள், ஃபுகஹா அதாவது ஃபகீஹ்களுடைய பன்மை. இப்போ ஃபுகஹாக்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, ஷேக் ஃபௌசான் அதை நமக்கு இங்க நினைவூட்டுறாங்க. ஒரு விற்பனையாளர் தனது வாடிக்கையாளரிடம் நான் இந்த பொருளை இவ்வளவு விலைக்கு வாங்கினேன் என்று பொய் சொல்வதும் இதிலே அடங்குங்கிறாங்க. அவருடைய விலையை அவர் சொல்றாரு. அந்த விலையை அவர் சொல்லும் போது இதுதான் என்னுடைய விலை, அதாவது நான் விற்கிற விலை, நான் 100 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்கிறேங்கன்னு கொடுக்கறது வேற, அது வியாபாரம். வாங்குறவர் இல்லைங்க நான் 90 ரூபா தான் தர முடியுங்க, 90 ரூபாய்க்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. சரி, இவர் நினைக்கிறாரு வாங்கினது நம்ம ரேட்டையும் இதையும் பார்க்கும்போது சரி நான் வந்து சரிங்க நீங்கள் சரிங்க நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்த கருத்துக்கு வருவோம், சரி ஒரு 5 ரூபா சேர்த்து கொடுங்க, 95 ரூபா 5 ரூபா நான் உங்களுக்கு குறைக்கிறேன், நீங்களும் 5 ரூபா எனக்கு கொடுங்களேன் அப்படிங்கிறார். சரி, அவர் வாங்கிக்கிறார். இது முடிஞ்சிருச்சு, இது வியாபாரம். இது பேரம் ஏற்றி குறைத்து கேட்க அதெல்லாம் தப்பு இல்லை. ஏற்றி இறக்கி பேசிக்கொள்ள அது ரெண்டு பேருக்கிடையே மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் நஜிஷ் இந்த இடத்துல எந்த இடத்துல நுழையுது அப்படின்னு கேட்டா, ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, ஃபக்கீஹ்கள் நம்முடைய உலமா குறிப்பிடுறாங்க, விற்கும் பொழுது தான் வாங்காத ஒரு விலையில அந்த விலையை சொல்லி இதுதான் நான் வாங்கின விலைன்னு சொல்றது. இவர் 100 ரூபாய்க்கு விற்கிறதுக்காக அல்லது 90 ரூபாய்க்கே அவர் கேட்கிறாருங்கிறதுக்காக இவர் வாங்கிய விலை 60 ரூபா இருக்குன்னு வைங்களேன், அல்லது 70 ரூபா இருக்குன்னு வைங்களேன். இவருடைய நோக்கம் என்ன செய்யறது, இவர் வாங்கினது 70 ரூபாய்க்கு தானே. இவர் சொல்லுவார், ஏங்க என்னங்க நான் 100 ரூபா சொல்கிறேன், நீங்கள் 90 ரூபாய்க்கு, நான் வாங்கினதே 90 ரூபாய்க்கு தாங்கம்பார். இல்லைன்னா வேணும்னே என்னங்க எனக்கு வந்திருக்கிறதே வந்து 85 ரூபாய்க்கு தான் வந்திருக்குது, ஆனால் இவருக்கு வந்திருக்கிறது 70 ரூபாய்க்கு, ஆனால் இங்கே பொய் சொல்கிறாரு. இந்த பொய் தேவையே இல்லை. இவர் என்ன செய்யலாம், என்னுடைய ரேட் இது, எனக்கு கட்டுப்படி ஆகாது, என்னுடைய உழைப்பு கூலி என்னுடைய தேவை இதுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த ரேட்டுக்கு நான் விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு விஷயம். மாட்டேன்னு சொல்றதுக்கு சொல்லிடலாம். ஆனால் மாட்டேன்னு சொல்றதை விட வாங்க வைக்கணுங்கிற நோக்கத்துக்காக பொய்யாக ஒரு ரேட்டை சொல்றேன். இன்னும் இதை விட மோசமான ஒரு சிலர் இருக்கிறாங்க. இவர் வித்துருவாரு, எந்த லாபமே இல்லாம வித்துருக்கேன் அப்படிம்பாரு. எப்படி வித்துட்டு லாபமே இல்லாம கொடுத்துருக்கிறேன், அதான் நான் வாங்கின ரேட்டை விட கம்மியா கொடுத்துருக்கேன் பார். இது இன்னும் மோசடி, இது இன்னும் ஃப்ராட் தனம். இதெல்லாம் நஜிஸ்ல வரும், இதெல்லாம் நஜிஸ்ல வரும்னு ஃபக்கீஹ்கள் சொல்றாங்க, உலமா சொல்றாங்க. ஏன்னு கேட்டா இதுல பொய். எப்படி வாங்கும் நோக்கம் இல்லாமல் விலையை உயர்த்தி விடுவது பொய்யோ, அதே போல விற்கும் நோக்கத்திற்காக விலையை தான் வாங்கிய விலையை குறைத்து சொல்வதும் நஜிஸ்ல வரும். புரியுதா இல்லையா? அப்போ உலமா சொல்றாங்க இதுவும் பொய்யாகும், இதுவும் நஜிஸ்ல அடங்கி. நான் இந்த பொருளை இவ்வளவு விலைக்கு வாங்கினேன் என்று மாறாக சொல்வது. ஏனெனில் நான் இந்த பொருளை இவ்வளவு விலைக்கு வாங்கினேன் என்று பொய் சொல்லி வாங்குவோர் ஏமாந்து அந்த பொருளை அதிக விலைக்கு வாங்கி விடலாம். இப்போ வாங்குற ஒரு இப்போ அதிக விலைக்கு வாங்குற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவதுதான் நஜிஷு. ஏலத்துல வந்து அதோடைய ரேட்டை விட அதிக ரேட்டுக்கு உயர்த்தி விடுறது. அதே மாதிரி விற்கிறவரே அதிக விலைக்கு உயர்த்தி விடுறதுக்காக என்ன செய்யறது, தான் வாங்கின ரேட்டை கம்மி பண்ணி சொல்றது.
அப்போ வாங்கினவர் என்ன செய்வாரு? அவர் ஏமாந்துருவாரு. ஓ அப்படியா, இது நான் வந்து நீங்க 100 ரூபா சொன்னீங்க, நான் 90 ரூபா கேட்டேன், நீங்க சொல்றீங்க 90 ரூபாய்க்கு தான் வாங்கினதா சொல்றீங்க, அப்படியா, சரிங்க சரி, நீங்க உங்களுக்கும் லாபம் இருக்கணும், சரி பரவாயில்ல, அப்போ 100 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்றவார். அப்போ இவர் சொன்ன ரேட்டு விற்கிறது சில சமயம் அது ஒண்ணு. இன்னொரு பக்கம் 100 ரூபா சொல்லும் போதே இந்த பொருளை நான் யாருக்காவது கொடுத்தலாம் தான் இருக்கிறேன், நான் வாங்கின ரேட்டே இதுதான், ஆனால் சொல்லும் போதே வாங்கின ரேட்டை சொல்றேன், நீங்களா பார்த்து கொடுங்க அப்படின்னு. ஆனால் வாங்கினது 80 ரூபாய்க்கு தான் அல்ல 70 ரூபாய்க்கு தான், நீங்களா பார்த்து கொடுங்க அப்படின்னு இவர் நினைப்பாரு. மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் 100 ரூபா தான் விற்கிறாங்க, எங்க 100 ரூபா இல்லைங்க, நான் வாங்கினதே அந்த மாதிரி தான் ஆயிடுச்சுங்க, நான் எனக்கு லாபம் இல்லாமல் தான் வந்துட்டு. அவர் என்ன செய்வார், சரி இந்தாங்க இன்னும் 10 ரூபா சேர்த்து வாங்கிக்கங்கன்றார். ஆனால் இதில் வந்து உண்மையை என்னன்னு கேட்டால் வேற. அப்போ மறைக்கக்கூடிய ஒன்று, ஒருத்தரை ஏமாத்துவதற்காக கூடுதலான லாபத்தை எடுப்பதற்காக, அதாவது ஒரு பொருளின் மதிப்பின் லாபத்தை விட கூடுதல் லாபத்தை சாப்பிட்றதுக்காக இப்படி உயர்த்தி அதிக விலைக்கு வாங்கவோ விற்கவோ செய்யக்கூடிய காரியம் இருக்குது, இதுவும் நஜிஷ்ல வரும். விற்பனையாளர் சில சமயங்கள் இப்படி சொல்வது, இந்த விலையில் இந்த பொருள் எனக்கு வழங்கப்பட்டது அல்லது இவ்வளவுக்கு நான் அதை பெற்றேன் என்று இப்படி சொல்லிக் கொள்வது. இவ்வாறு விலையை பற்றி விற்பனையாளர் பொய் சொல்லுவதால் இது நஜிஷ்ல அடங்கும். அதிக விலைக்கு விற்க வேண்டும் என்பதற்காக வாடிக்கையாளர் ஏமாற்ற விரும்புகிறார் இவர். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த நஜிஷிலிருந்து வந்தது. இது முஸ்லிம்களுக்கு செய்கின்ற துரோகம். இது யாருக்கு செய்தாலும் துரோகம், அது முஸ்லீமுக்கு செய்யறது இன்னும் துரோகம், ஏமாற்றுதல். ஆகவே இது ஹராம் என்று ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அவங்க தாங்க ஹராமான நோக்கத்தோடு விலையிலே லாபத்தை அதிகம் எடுப்பதற்காக பொய்யை கொண்டு இந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். இவருடைய உள்நோக்கம் கெட்டதாக இருக்கிறது. ஆகவே இவர்கள் தங்களுடைய காரியத்துக்கு அல்லாஹ்வோட பொறுப்பு சொல்ல வேண்டும் என்று ஷேக் ஃபௌசான் இங்கே எச்சரிக்கை செய்கிறாங்க. எனவே விற்பனையாளர் மீது கடமை என்னவென்றால், வாங்குவோர் எவ்வளவு விலைக்கு வாங்கினீர்கள் என்று கேட்டால் அவர் உண்மையை வெளிப்படுத்தலாம். அவர் எடுத்து வெளிப்படுத்த உண்மையை வெளிப்படுத்தலாம். இல்லைங்க அந்த விலை விட்டுருங்க, உங்களுக்கு கட்டுப்படியான வாங்கிக்கோங்க, எனக்கும் கட்டுப்படியானதான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லலாம். அல்லது விலையை சொல்லிடலாம். விலை இதுதாங்க, நான் உண்மையே சொன்னாலும் அது வேறு விஷயம். உண்மை சொல்றாரு, உண்மையிலே அவர் வாங்கினது 90 ரூபாய்க்கு தான், 90 ரூபாய்க்கு அவர் வாங்கினது சொல்றாரு. ஏங்க நான் 90 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், இது உண்மை, எதுவும் பொய்யெல்லாம் சொல்லலை, நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 ரூபா லாபம் இருக்கும், கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. தப்பு இல்லை. அப்போ அவர் அந்த ஹலாலான முறையில் பிஸ்னஸ் செய்கிறார். ஏன்னா அவர் சொல்றாரு இது 100 ரூபாய்க்கு 90 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன்னு, அதுல பொய்யும் இல்லை. ஆனால் வாங்கினது 70 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு வேணும்னே அந்த விலையில சில தில்லுமுள்ளு செய்கிறது, சில இதில் சென்டிமெண்ட்டை உருவாக்குறது.
சில வியாபாரிகள்கிட்ட இந்த சென்டிமெண்ட்டு மார்க்கெட்டிங் ஒன்று இருக்குது. அது வியாபார முறை விளம்பரத்திலே சென்டிமெண்ட்டை உருவாக்குறதும் இருக்குது. அது ஒரு விதமான ஒரு அந்த பொருளின் மீது ஒரு சென்டிமெண்ட்டை உண்மை அல்லாத அல்லது ஒருத்தனுக்கு அது தேவைப்படாவிட்டாலும் அவனுக்கு சென்டிமெண்ட்டின் மூலமாக அவனை சீன்றது, சீண்டி அதன் மூலம் பிஸ்னஸ் பார்க்கறது, அதுவும் சரி. அல்லது வந்து பேசும்போதே நேரடியாக சென்டிமெண்ட்டு வியாபாரத்துக்கு சம்மந்தம் இல்லாத சென்டிமெண்ட்டை கொண்டு வந்துடுது. எங்க கஷ்டத்தில் இருக்கிறேங்க, நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு போங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அது அவர் அதுலேயும் உண்மை இல்லைன்னு வைங்களேன். உண்மையிலே ஒருத்தர் கஷ்டம் இருக்குன்னா அவர் கஷ்டத்தை சொல்கிறாருங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி சில சென்டிமெண்ட்லாம் செய்தோம்னா பொருளை மக்கள் வந்து ஏமாந்து மயங்கி வாங்கிடுவாங்க. மற்றவங்கள்ட்ட இருந்தால் கூட நம்மிடம் இருக்கிற சென்டிமெண்ட்ல நமக்கு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் பித்தலாட்டத்தின் காரணமாக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இந்த மாதிரி நஜிஸில் வந்துடும். அந்நஜிஷின் வரையறைக்குள் வருவது என்னவென்றால், சந்தையின் மக்கள், கடை வீதியில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லது கடை உரிமையாளர்கள் ஒரு பொருளை விற்பனைக்கு வழங்கும் போது ஒருவரை ஒருவர் ஏலம் விடாமல் இருக்க ஒப்புக்கொண்டால் அதன் உரிமையாளரை குறைந்த விலைக்கு விற்கும்படி கட்டாயப்படுத்துவதில் வருகிறது. எனவே அவர்கள் அனைவரும் ஹராமான இந்த செயலில் பங்கேற்கிறார்கள். அப்படின்னா இது இன்னொரு நஜிஷுங்கிறாங்க. இதுவும் நஜிஸ்ல வரையறைக்குள்ள வந்துடும். இப்போ ஒரு பொருளுடைய பிஸ்னஸ் இந்த பகுதிக்கு போனால் அங்கே பொருள் கிடைக்கும். இந்த நேரத்தில் அந்த பொருளுடைய விலை விற்பனை செய்யப்படுவதில் ஒருத்தர் ஒரு பொருளை வந்து மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அவர் செய்கிறான்னு வைங்களேன். ஆனால் இந்த பொருளை இனி நாம் ரேட்டை கூட்டணும், நாம ரேட்டை கூட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறது. முடிவு எடுத்துட்டு எல்லாம் ஒன்றுக்கொன்று களவாணிகளாக மாறிடுவாங்க. எல்லாருமே ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அப்போ முடிவு எடுத்துட்டு அதோடைய நோக்கங்கிறது வந்து நாம தான் இன்னைக்கு ராஜா, நாம தான் இங்கே மந்திரி அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறது. அப்போ மார்க்கெட்டுக்குள்ள இப்போ அந்த நேரத்தில் இன்னொருத்தர் வியாபாரி இருப்பார். அவர் ஒரு நேர்மையானவர், அவருக்கு தெரியும் இது வந்து உண்மையிலே இது ஒரு தில்லுமுள்ளு, இது இப்படி செய்து பொருளின் விலையை ஏற்றி விட்டு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மக்கள்கிட்ட பணத்தை பறிக்கிறதுக்கு இந்த காரியம் பண்ணுறாங்கன்னு இருக்கும். இப்போ இந்த வியாபாரி இவருக்கு நோக்கம் இந்த மக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பார். அப்போ இவர் வந்து அந்த பொருளுக்கு விலையை நான் ஏற்ற மாட்டேன்னு சொல்லுவார். இப்போ இவங்க எல்லாம் ரவுண்டு கட்டிடுவாங்க, அவரை போய் சண்டை போடுவாங்க, அல்லது ஒரு சங்கம்னு ஒன்று வச்சுருவாங்க. சங்கத்தில் போது இவரை நிறுத்தி வச்சுருவாங்க. நாம் போடுற சட்டத்துக்குன்னு நீ கட்டுப்படணும், நீ எதுக்கு அந்த பொருளை அந்த ரேட்டு கொடுக்குற, நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்பாங்க. இவர் சிக்கிட்டு தவிப்பார். அவர்கிட்ட இவருடைய வாதங்கள் எதுவுமே செல்லுபடியாது. ஏன்னா பெரும்பான்மை எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அங்கே பெரும்பான்மைக்கு முன்னாடி பலவீனமானவராக இவர் ஒரு எளியவராக மாட்டிக்குவார். அப்போ இவரை வந்து கட்டாயப்படுத்துறது.
கட்டாயப்படுத்தி விலையை கூட்டுன்னு சொல்றது. விலையை நீ கூட்டணும், அப்பதான்டா நாங்களாம் வியாபாரம் பண்ண முடியும், எங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் விலையை கூட்டாம உண்மையானவே நேர்மையானவராக இருக்கிறார்னு வைங்களேன், அப்ப என்ன ஆகும், இவரிடம் வந்து லாபங்கள், இவருக்கு தான் நிறைய பிஸ்னஸ் நடக்கும். ரெண்டாவது மக்கள் எல்லாம் அவங்கள்ட்ட கேட்பாங்க, ஏங்க அவர் சரியா வித்துக்கிட்டு இருக்காரு, திடீர்னு நீங்க நினைச்சா எல்லாரும் இப்படி ஒரு ரேட்டை சொல்றீங்களே, எனக்கு புரியலையே, எதுக்கு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டீங்களா நீங்க, அவர் கரெக்டாக தானே கொடுக்குறாரு, ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் இது ஆகலையே, எதுக்கு நீங்கள் இப்படி ரேட்டை கூட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டவுடனே வந்து உடனே இந்த கோபம் ஆத்திரம் வந்து யார் மேலே வரும், இந்த ரேட்டு கம்மியாக பழையபடி பழைய ரேட்டில் கொடுத்துட்ருக்கானே அவன் மேலே ஆத்திரம் வரும். ஆத்திரம் வந்தவொடனே நேராக அவரை பிடிப்பாங்க, நீ முதல்ல நீ நிறுத்து, இல்லாட்டி அப்புறம் நடக்கிறது வேற அப்படிம்பாங்க. அப்போது அவரை வந்து அவர் உண்மையிலே அவர் விரும்பி இருக்க மாட்டார், அவரை வலுக்கட்டாயமாக அந்த பொருளுடைய ரேட்டை ஏற்ற வச்சு நாம் நீயே சம்பாதி, எங்களையும் சம்பாதிக்க விடு, லீவு அந்த இதை சொல்லிடுறது, நீ ஒன்று வாழ இல்லை வாழ விடுங்கிற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய அந்த கஷ்டங்களை எல்லாம் பொருட்படுத்தாம ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விலையை ஏத்துறது, வாய்ப்பை பயன்படுத்தி விலையை ஏத்துறது, இந்த மாதிரியான போக்கெல்லாமே. எனவே இதெல்லாம் ஹராமிலே மற்றவர்கள் ஒன்று சேர்கிற இடம். ஆகவே இது அந்நஜிஷின் செயல்களில் இதுவும் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மக்களுடைய பணத்தை அநியாயமாக எடுக்கின்ற குற்றத்தில் சேர்ந்தது இது. இதெல்லாம் வியாபாரம் இல்லை, இதெல்லாம் ஹலாலான முறையில் செய்கிற பரிவர்த்தனையில அடங்காது அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இந்த பகுதியில் நமக்கு முக்கியமான இந்த அடிப்படையை விளக்குகிறாங்க.